எல்லோருக்கும். அதில் அவன் கஷ்டப்பட்டு எடுத்தாலும் சிறந்த கலைஞர்களை கூட வச்சுக்கிட்டான். தம்பி சில்வா, என் தம்பி தினேஷ், ஸ்ரீதர் போன்ற தம்பிகளையெல்லாம் கூட வச்சுக்கிட்டு நல்ல படத்தொகுப்பு இருக்குது. சிறந்த படத்தொகுப்பு. ஒளிப்பதிவாளர் மிக அருமையாக பதிவு பண்ணியிருக்கார் அந்த முந்திர காடுகளை, அந்த இடத்தையெல்லாம்.
போடுறதுக்கே எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கு. லாஸ்ட் தானே முடிச்சுட்டு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
படம் மாபெரும் வெற்றி அடையணும். அது என்னென்னா, எப்போவாவது உங்களுக்கு தெரியும், தமிழர்களினுடைய அடையாளங்கள்லாம் மறைக்கப்படுது.
அதுதானே சொல்கிறேன், நம்ம முனி கமா போட்டுக்கிறாரு அண்ணன்.
தமிழருடைய எங்களுக்கென்று யாரும் இல்லாதது போல காட்டப்படுது.
போகலாம்.
எங்களுக்கென்று பெண்ணிய உரிமையா அதை பேச தமிழனுக்கு எவனும் இல்லை.
நம்ம வாங்கிக்கலாம். அதுதான் நான் ட்ரை பண்ணிருக்கேன். அதை சேல் பண்ணிட்டு அதுதான் இது பண்ணணும்னு கொஞ்சம் அமௌண்ட்டை சேர்த்து இது எவ்வளோக்கு போகுது?
பெண்கள்லாம் இல்லைன்னா எப்படி பெண்ணை காப்பிய நாயகியா வைத்து பாடிய ஒரு இனத்தில் பெண்ணை போற்றாம என்ன செஞ்சிருப்போம்?
சார்ஜர் எடுத்துருவா? எடுத்துரு, அவ்வளோதான் போதும். இதுக்கு மேலே அது மறுபடியும் போட்டு நான்
100க்கும் மேற்பட்ட பெண்பாற் புலவர்கள் இருந்திருக்கிறார்கள்.
எவ்வளோக்கு போகும் இது?
அவர்களெல்லாம் கல்வியறிவு பெற்று பாடாம எப்படி வந்தாங்க?
எவ்வளோக்கு போகும்?
எப்படி வந்தாங்க?
தெரியலையே.
தமிழ் குடும்பங்கள்ல 90 விழுக்காடு எல்லாருக்கும் குலதெய்வங்கள் பெண்களா இருக்கிறாங்க.
அது வருஷம் 15 ரூபா போகுமா? 15 ரூபா போகும். அவ்வளோதான். என்ன வண்டி பழைய மாதிரி ஆயிடுச்சு.
எனக்கு வீரமாகாளி என்னுடைய குலதெய்வம். எல்லாருக்குமே இங்கே பெரும்பாலும் ஒரு ரெண்டு பேருக்கு தான் பேச்சு முத்தா ஐயனார் கற்பனை இருக்கும்.
அதுதான் 18.
இருக்கு. எல்லாருக்குமே பெண்கள் தான்.
ஆனால் இதுக்கப்புறம் அந்த சாமி அதுதான் சொல்கிறேன்.
பெண்களை குல தெய்வங்களாக வச்சு போற்றுகிற குடும்பத்தை நாங்கள் பெண்களை அடிமைப்படுத்தணும், நாங்கள் தான் அது பண்ணோம்.
நான் அதான் இந்த பேட்டரி என்ன சொல்லுங்க, இந்த மாதிரி தான் வாங்கணும். இது எதுக்குன்னா பப்ளிக் டிவி எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
எங்களுக்கு பல்லு விளக்க தெரியாது, வேப்பங்குச்சி ஒடிச்சு விளக்கி விட்டவங்க இதான் மாதிரி எல்லாத்தையுமே ஒரே ஆளுக்கு கொடுத்துடுறோம்.
அதான் வச்சுக்கோங்க, அது கரெக்டாக இருக்குது. ஆண்டிக்கு பிடிச்சிக்கலாம்.
எங்களை போல ஒரு மாண்பு கொண்டு வாழ்ந்த இனம் உலக வரலாற்றில் உண்டா?
அது வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். ஆன் பண்ணலாமா?
எங்களை போல உலகத்தையே கட்டி ஆண்ட என் பாட்டன் அருண்மொழி சோழன் எந்த இனத்தையாவது அடிமைப்படுத்தி ஆண்டான் என்று வரலாற்றில் ஒரு துளி செய்தியை உங்களால் காட்ட முடியுமா?
எது அதான்
உங்களால் காட்ட முடியுமா? தமிழர்கள் யாரையாவது அடிமைப்படுத்தி ஆண்டார்கள், கொடுமைப்படுத்தி கொன்றார்கள் என்று எந்த இடத்திலையும் செய்தி இருக்காது. எந்த இடத்திலும் இருக்காது. எல்லாரும் மானுட நேயம் பேசினான். உலகத்தில் ஒரே ஒரு இனம்தான் உயிர்மை நேயம் பேசியது. பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் என்று பாடவில்லை, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று பாடியது.
ஒரு நிமிஷம் முடிச்சோன்னா அவ்வளோதான்.
பகுத்துண்டு பல் உறவுகள் என்று பாடவில்லை, பகுத்துண்டு பல் உயிர்கள் என்று பாடியது. எல்லாரும் என்ன பேசியிருந்தான், யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லோரும் நம் உறவினர்கள் என்று பாடியவன் தமிழன் தான். உலகம் தழுவி நேசித்து நின்ற ஒரே இனம் தமிழன் தான்.
ரெண்டு வாட்டி மாட்டுன்ற பார்த்தா எனக்கு தெரிஞ்சு 30 40 30 பைக்கு கிட்ட வந்திருக்கும்.
ஆனால் எங்களைத்தான் இன வெறியர்கள், மொழி வெறியர்கள், தேச துரோகிகள் எல்லாம் சொல்வார். காவிரி நதிநீர் அவருக்கு, முல்லை பெரியாற்று நதிநீர் அவருக்கு, அவரவர் நிலத்தின் வளம் நீர்வளம் அவருக்கே என்றால் என் நிலத்தின் வளம் எனக்கே என்று நான் நின்றால் நாடு என்னாகும், இறையாண்மை என்னாகும், ஒருமைப்பாடு என்னாகும்?
சாரி கேட்டாங்க. அதை பற்றி ஏதாவது அதை பற்றி ஒரு வார்த்தை கூட எடுக்கல. அது எடுத்தால் தானே நல்லா இருக்கும். இதை மேட்ச் பண்ணி போடலாம்.
என்னுடைய நிலத்திலிருந்து வரும் நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சாரம் எனக்கே என்று நான் நின்றால் என்னாகும்? என்னுடைய நிலத்தில் எடுக்கப்படுகிற மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன் எனக்கே என்றால் அணு உலை என் நிலத்தில், மின்சாரம் எல்லாருக்கும், வெடித்து செத்தால் சாவு தமிழனுக்கு.
முடிக்க மாட்டாங்க. நிஜமாக அவங்களாம் எடுத்துக்கலாம். சும்மா விளையாண்டு
அப்படி அவரவர் வளம் அவரவருக்கே என்றால் தமிழனுடைய வளம் தமிழனுக்கே நின்றால் தேசிய ஒருமைப்பாடும் இறையாண்மையும் எங்கே போகும்?
குடிச்சிட்டு மறைச்சுன்னு அவன் தண்ணியாக குடிச்சு சொல்லணும்னு நினச்சேன். அதெல்லாம் எதுவும் இல்லை, பரவாயில்ல. இன்னும் ரெண்டு எத்தனை நினச்சேன். அவங்க பார்த்துன்னு வராங்க.
சொந்த நிலம், என்னுடைய பாட்டன் ஜம்புலிங்க முதலியாருடைய சொந்த நிலம் 500 ஏக்கர் நெய்வேலியிலே. இந்த நாட்டுக்காக 500 ஏக்கரை விட்டு கொடுத்த ஒருத்தன் என் தாத்தன் சம்புலிங்க முதலியார். அப்படி யாராவது உண்டா?
போயிட்டு ஏசி போட்டு
50,000. தாத்தா வழக்கறிஞர், அப்பா வழக்கறிஞர், அவர் வழக்கறிஞர்.
ஏசி மேல ஜிலுஜிலு.
50,000 அன்றைக்கு நீதிமன்றத்தில் நேர் நின்றால் சம்பளம் 50,000.
ஏசி போட்டால் ஒரு பிரச்சனை நடுவில் அடிக்கடிக்கு
பரம்பரை பிறக்கும் போதே செல்வந்தனாக பிறந்த ஒரு மகன் இந்த நாட்டின் விடுதலைக்காக சொத்த மட்டையும் வித்து மக்களின் மானம் காக்க கப்பல் ஓட்டிய ஒரு தமிழன் எங்களுடைய பாட்டன்.
உங்க வீட்டில் கரண்ட் உங்க வீட்டில் எவ்வளோ இந்த வாட்டி ஏசி ஓடுன்னு பார்த்தா யூனிட்
செக்கெடுத்து சத்தான் இந்த நாட்டின் விடுதலைக்காக.
இவனும் விளையாட போகிறானா?
மாடு கூட இழுக்க திணறுகிற செக்கை இழுத்தவன் என்னுடைய பாட்டன் வ.உ.
இவனும் விளையாட போகிறானா?
சிதம்பரனார். எப்படி இருக்கு? தொலைக்காட்சியில பேசும்போது வ.உ.சி, ம.பொ.சி, காமராஜர்.
எல்லாமே எல்லாமே
ஆனால் ராமசாமி ஐயாவை சொல்லும் போது பெரியார் என்று சொல்ல வேண்டும், தந்தை பெரியார் என்று சொல்ல வேண்டும் என்கிறீர்கள்.
இல்லையே பேச முடியாம இப்ப ஒன்றும் பேச முடியலையே.
யாராவது ஒரு பெருந்தலைவர் காமராஜ், தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், நேர்மையின் நேர்வடிவம் கக்கன், கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி, அப்படி யாராவது சொல்றீங்க?
ஏதோ நம்ம எல்லாருமே.
சொல்றது உண்டா?
சரி சரி சொல்லிட்டேன்.
யாராவது நீங்க கேட்டது உண்டா? இல்ல விவாதங்கள்ல பொது மேடைகள்ல ம.பொ.சி, ஏன் சிலம்பு செல்வர் ம.பொ.சி சொன்னால் நாக்கு சுலுக்கிக்கிறோமா? சுலுக்கிக்கிறோமா?
ஏன் அவ்வளோ வருது? ஏன் அவ்வளோ வருது?
நான்காம் தமிழ் சங்கம் தமிழ் வைத்தவன். கப்பல் ஓட்ட என் பாட்டனுக்கு 1 லட்சம் ரூபாய் அன்றைக்கு கொடையா கொடுத்த கொடை வள்ளல் என் தாத்தன், என் பாட்டன் பாண்டித்துரை தேவனுக்கு, வள்ளல் பாண்டித்துரை தேவனுக்கு சிலை எங்கே?
கிட்டத்தட்ட வீட்டில் டெய்லியும் யூஸ் பண்ணுவாங்க. நைட்டில் 3 மாதம் வரைக்கும் கரண்ட் போகும். போன மாதத்துல வந்தது 600 போன வாட்டி 600.
ஒரு வளைவுல சுற்றுல மரப்பாச்சி பொம்மை தண்ணி வச்சிருக்கான். பார்க்கும் போதெல்லாம் நெஞ்சு வெடிக்கும். ஒரு தமிழ் மகனுக்கும் அடையாளம் இல்லை, அழிக்கப்பட்டிருக்கான்.
மாதம் மாதம் தான் கரெக்டாக இருக்கும்.
வாய்ஸ் ஓவர்.
அப்படி மறைக்கப்படக்கூடாது ஒரு மாவீரனின் வரலாறு அழிக்கப்பட்டு விடக்கூடாது.
9,000
இந்த வருங்கால தலைமுறைக்கு அவன் பாடம், அவனுடைய வாழ்க்கை ஒரு பாடமாக படிப்பினையாக இருக்க வேண்டும் என்பதற்காக படைக்கப்பட்ட ஒன்றுதான் படையாண்ட மாவீரா.
அமைதியாக.
அதை கவனத்தில் வைத்துக் கொள்ளணும்.
யூடியூப் பாக்ஸ் போட்டுப்பாரு.
நீங்க பார்க்கிறது குருவை சாதி வெறியன் என்று, நாங்கள் பார்க்கிறது அவன் சமூக சமத்துவத்திற்கு போராடியவன் என்று. அதைத்தான் இந்த படம் போதிக்க போகிறது. நாங்கெல்லாம் போராடுகிற எங்கள் வளர்ச்சிக்கு எதிரானவன் என்றீங்க. சிப்காட் தொழிற்சாலைங்கிற தொழிற்சாலையின் முதலாளி யார்?
ஆளுதான் 11 மணி. இன்னும் 15 நிமிஷம் பேசினாருன்னா.
அந்த தொழிற்சாலைக்குள்ள என்ன தொழில், என்ன நடக்க போகுது, எது உற்பத்தி ஆக போகுது, அங்க வேலை யார், முதலாளி யார்? வளர்ச்சிக்கு எதிரானவன். எது வளர்ச்சி? இங்கே மனித உழைப்பு மலிவா கிடைக்குது. நிலத்தடி நீர் எவ்வளவு வேணாலும் உறிஞ்சிக் கொள்ளலாம். விளைநிலங்களை எத்தனாயிரம் ஏக்கர் வேணாலும் பறித்துக் கொடுக்க அதிகாரங்கள். உற்பத்தி செய்கிற பொருளை விரைந்து எடுத்து செல்ல 8 வழிச்சாலை 4 வழிச்சாலை போடப்படுகிறது. தடையற்ற மின்சாரம் மக்களுக்கு அல்ல, தொழிற்சாலைகளுக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த மின்சாரம் தடைவிட்டு உற்பத்தி இழப்பு ஏற்பட்டால் அந்த இழப்பை மத்திய மாநில அரசுகள் ஈடுகட்டும் புரிந்துணர்வு ஒப்பந்தம். முதலாளி வருகிறான், மனித உழைப்பை சுரண்டி சுரண்டி உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி பல ஆயிரம் கோடி லாபத்தை கொண்டு போகிறான். அந்த முதலாளி வாழ்வான் வளர்வானா? வெறும் சம்பளத்தை வாங்கி சாப்பிடுற நான் வாழ்வேன் வளர்வேனா? இது வளர்ச்சியா? இது வளர்ச்சியா? எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? இவர்கள் கற்பிக்கிற வளர்ச்சி எது? பட்டினி எடுத்து சத்தால் கட்டையில் எரிக்காமல் கரண்ட்ல எரிப்பது வளர்ச்சி தான். பிச்சைக்காரன் சோவிப் மிஷின் வச்சு பிச்சை எடுப்பது வளர்ச்சி. எங்களின் கனவு பிச்சைக்காரனை இல்லாத தேசத்தை படைப்பதுதான் எங்களுடைய வளர்ச்சி. அப்படி இருக்கா? அப்படி இருக்கா? அதற்காக போராடுகிறவனை வளர்ச்சிக்கு எதிரானவன் தேசத்துறை என்று கட்டமைப்பது எப்படி? எந்த எந்த தொழிற்சாலை அரிசி பருப்பை உற்பத்தி செய்யும்? அது நிலத்தில் தானே விளையணும். நீ வீட்டு மனையிலாக்கி மாடியை கட்டி மாடியை மொட்டை மாடியிலே கத்தரிக்காய் தக்காளி வீட்டு தோட்டம் போடுகிறாய். இது எவ்வளவு பெரிய கொடுமை! எத்தனை எவ்வளவு எவ்வளவு விளைய வச்சிருவ நீ?
லால் சலாம் ஓடிடிக்கு ஒரு
எப்படி விளை நிலங்களை அழிச்சரிச்சு விண்ணூர்தி நிலையம் கட்டுது. நீ பறக்கிறவனை பற்றி கவலைப்படுகிறாய், பசியோடு இருக்கிறவனை பற்றி கவலைப்பட மாட்டேங்கிறாய். 28 கோடி மக்கள் இரவு உணவில்லாமல் தூங்கச் செல்கிறார்கள் இந்த நாட்டிலே.
ஐயோ, எப்போ வந்த படம் இப்போதான் வருதா?
இந்த நாட்டிலே பல கோடிக்கணக்கான பச்சிளம் குழந்தைகள் பசியோடு உறங்க போகிறார்கள் இந்த நாட்டிலே.
பென்ட்ரைவ் தொலைஞ்சிருச்சு. ஹார்ட் டிஸ்க் ஏதோ ஒரு படத்துக்கு பென்ட்ரைவ் தொலைஞ்சிருச்சு.
எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? எல்லாருக்கும் சரியான சமமான தரமான கல்வியை கொடுக்க நாடு முன்னேறுகிறது, வளர்ச்சியை நோக்கிய பாதை. எல்லோருக்கும் சரியான சமமான தரமான மருத்துவத்தை கொடுக்க நாடு போராடுகிறது, சரியான வளர்ச்சி. அதுவா? அப்படி ஏதாவது இருக்கா? அப்படி ஏதாவது திட்டம் இருக்கா? அப்படிதான் நீ.